ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் தமிழ் தேசிய விடுதலை இயக்கத்தினுடைய தலைவரும் ஒருங்கிணைப்பாளருமாகிய தியாகு அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
இப்போ இந்த நேரத்தில் நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், காஷ்மீர் அப்படிங்கிற ஒரு அந்த விஷயம், அந்த கான்செப்ட் இந்தியாவின் பிற மாநிலங்களிலிருந்து எப்படி வேறுபட்டது? பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்தின் கொடையில் மற்ற மாநிலங்கள் இருந்ததுக்கும் காஷ்மீர் இருந்ததுக்கும் என்ன வேறுபாடுன்னு நினைக்கிறீங்க? பிரிட்டிஷ் இருந்த வரையும் காஷ்மீரில் இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்ததா?
நல்ல கேள்வி. பிரித்தானிய ஆட்சி காலத்துல இந்தியாவுல ரெண்டா பிரிஞ்சிருந்துச்சு. 1858 தொடங்கி விக்டோரியா காலத்திலிருந்து ஆரம்பிச்சு ஒரு பகுதிக்கு வந்து பிரிட்டிஷ் இந்தியான்னு பேர், அது மாகாணங்களை கொண்ட பகுதி. இன்னொன்னு ஸ்டேட்ஸ், சமஸ்தானங்கள், குறுநில அரசர்கள் ஆட்சி செய்த பகுதி. உதாரணமா புதுக்கோட்டை, திருவிதாங்கூர், ஹைதராபாத், இந்த மாதிரியான மன்னராட்சி பகுதி. சின்னதும் பெருசுமா இந்த மாதிரி நிறைய இருக்கு. காஷ்மீரை பொறுத்த வரைக்கும் அது எந்த காலத்திலும் பிரிட்டிஷ் இந்தியாவின் பகுதியா வராம ஒரு தனி நாடாக, ஒரு சமஸ்தானமாக இருந்தது. மக்கள் பெரும்பாலானவர்கள் இஸ்லாம், மன்னர் ஹரிசிங், அவர் காஷ்மீரி கிடையாது. அவர் வந்து சீக்கியர்களை தோற்கடிப்பதற்கு பிரித்தானிய அரசுக்கு உதவி அதுக்கு விலையாக இந்த காஷ்மீர் அவருக்கு கொடுத்தாங்க. கிழக்கிந்திய கம்பெனி அவருக்கு கொடுத்தாங்க. ஒப்புக்கு ஒரு காசு வாங்கிட்டு விட்டுட்டாங்க.
அப்ப ஹரிசிங்க்கும் காஷ்மீருக்கும் தொடர்பு கிடையாது. ஹரிசிங்க்கும் காஷ்மீருக்கும் தொடர்பு கிடையாது.
என்றைக்கும் நான் இங்கே ஒரு விவாதத்தின் போது கேட்டேன், காஷ்மீர் பாரத மாதாவினுடைய சரசமாயிட்டேன்னு ஒரு பாஜக தலைவர் சொன்னாரு. அப்ப பாரத மாதா பிறக்கும்போது முண்டமாவா பிறந்தாலும் கேட்டேன். ஏன்னா 47 ஆகஸ்ட் 15 காஷ்மீரே கிடையாது, இந்தியா தனியா இருந்துச்சு. இவங்க காங்கிரஸ்காரங்களும் முஸ்லிம் லீக்கும் போட்ட ஒப்பந்தம் என்ன? பிரிட்டிஷ்காரனோட இந்துக்கள் பெரும்பான்மையா இருக்கக்கூடிய பகுதி அது இந்தியா, அது காங்கிரஸ் ஒப்படைச்சு. முஸ்லிம்கள் பெரும்பான்மையா இருக்கிறது பாகிஸ்தான் ஒப்படைச்சாங்க. இந்த சமஸ்தானங்களை பொறுத்த வரைக்கும் அந்த மன்னர்கள் விரும்பினால் பாகிஸ்தானோடோ அல்லது இந்தியாவோட இணையலாம், இல்ல தனியா நீடிக்கலாம். இது பிரிட்டிஷ்காரன் போட்ட ஒப்பந்தம், ஒப்பந்தம் தான். ஹரி சிங் தனியா இருக்க ஆசைப்பட்டார். ஆனால் சேக் அப்துல்லா மக்கள் தலைவர், அவர் நேருக்கெல்லாம் நண்பர். அந்த மக்கள் பெரிய அளவுல போராட்டங்களை இந்த மன்னருக்கு எதிராக நடத்தணும். ஏன்னா ஒரு காரணம், அவங்க இஸ்லாமியர்கள் அதிகம், இவர் இந்துவா வேற இருக்கிறார். எனவே அவர் என்ன பண்ணாருன்னா தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்கு இந்தியாவினுடைய உதவியை நான் பாகிஸ்தான்ல இருந்து பழங்குடி மக்கள் படையெடுத்து வந்தார். சமாளிக்கிறதுக்கு இந்திய படை வேணும்னு கேட்டார். ஜவஹர்லால் நேரு என்ன செஞ்சார் தெரியுங்களா? நாங்க உனக்கு படை கொடுக்கிறோம், நீ முதல்ல இணைஞ்சதா ஒப்பந்தத்துல கையெழுத்து போடணும்னு கேட்டார். எங்க மக்கள் கடுமையா எதிர்க்கிறாங்கன்னு சொன்னபோது இது இறுதி இணைப்பு இல்லை, நாங்க பிற்காலத்துல இதை பற்றி மக்கள் கருத்தறிந்து தான் இறுதி முடிவு எடுக்கப்படும். உறுதி கொடுத்தவர்களை ஒருத்தர் சியாம் பிரசாத் முகர்ஜி, ஜனசங்க பிற்காலத்துல ஜனசங்க தலைவரானவர், அன்னைக்கு நேரு அரசாங்கத்தில் அமைச்சராக இருந்தார். ஜம்முல இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு விஞ்ஞானி.
அப்ப ரெட்டை உறுப்பினர்ல காங்கிரஸ்லயும் இருக்கலாம், இந்து மகாசபையிலும் இருக்கலாம்.
இவர் வந்து அப்படி வந்தவர் தான். அந்த கட்சியில அது நேரு அரசாங்கத்துல RK Shanmugam Chettiar மந்திரியா இருந்தார். அவர் காங்கிரஸ்காரரே இல்ல. அம்பேத்கர் சட்ட அமைச்சரா இருந்தார், அவர் காங்கிரஸ்காரரே இல்ல. இவங்களெல்லாம் அமைச்சரவையில வச்சிருந்தார் நேரு. அப்படிதான் ஷியாம் பிரசாத் முகர்ஜியும் இருந்தார். பிரஜா பரிஷத்னு பேருங்க அந்த கட்சி பேரு. ஜம்முல இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரஜா பரிஷத் சார்பில் வந்தவர். பிற்காலத்துல இதே காஷ்மீரை காட்சி தான் அவர் ஜனசங்கத்தை ஆரம்பிச்சார். யாரு? ஷியாம் பிரசாத் முகர்ஜி. ஆனா அன்னைக்கு ஒரு கான்ஸ்டியூண்ட் அசம்பிளியில இருந்தார். காஷ்மீர் கவலைப்பட வேண்டாம், நாங்க இறுதி முடிவு எடுக்கிறதுக்கு முன்னால உங்க கருத்தை கேட்போம்னு சொன்னாங்க. ஆனா அதெல்லாம் ஒண்ணுமே நடக்கல. அப்ப என்ன நான் சொல்றேன், 47ல இந்த ஹரிசிங் ஒத்துக்க வைக்கிறதுக்கு நேரு என்ன பண்ணாருன்னா, வல்லபாய் பட்டேலை கோல்வால்கருக்கு அனுப்பினார். கோல்வால்கர் போய் தான் ஹரிசிங்கை, இங்க இணையிலன்னா பாகிஸ்தான் கூட போனீங்கன்னா நம்ம முஸ்லீம் நாடு, நீ இந்து ராஜா உன்னை ஒழிச்சு கட்டிடுவான், இந்தியாவில இருந்தா உனக்கு எல்லா சலுகையும் நாங்க வாங்கி கொடுக்குறோம், எனவே இந்தியாவோட இணையத்துக்கு கையெழுத்து போடணும்னு கேட்டார். 47 அக்டோபர் 26ஆம் தேதி அவர் கையெழுத்து போட்ட பிறகுதான் இந்திய படை காஷ்மீருக்கு போய், அன்னைக்கு போன படை இன்னைக்கு வெளியே வந்து, இன்னைக்கு போனதுதான். ஒரு மன்னர் ஓடி போயிட்டார், ஹரிசிங் ஓடி போயிட்டார். இதுதான் இணைக்கப்பட்ட வரலாறு. இப்ப என்ன உறுதி கொடுத்தாங்க இந்தியா? நாங்க உங்க கருத்து கேட்கிறோம். ஐநாவுல போய் உறுதி கொடுத்தாங்க. இந்தியாவுல இணையறதா பாகிஸ்தான் இணையறதா அந்த மக்கள் தான் முடிவெடுக்கணும், நாங்க முடிவெடுக்க முடியாது. நேரு சார்பில் அவங்க அக்கா விஜயலட்சுமி பண்டிட் தான் போய் வாதிட்டார். பிளபிசைட் கமிஷன் வரைக்கும் அமைச்சார். 57 வரைக்கும் இதான் நிலைமை. அதுக்கு பிறகு ஏமாத்திட்டு 53ல தேக்கத்துல புடிச்சு சிறையில் அடைக்கிறாங்க. எப்படி இந்த வாக்கெடுப்பு நடத்தாமல் தவிர்த்து விடுவது, இது வந்து நேரு போட்ட திட்டம். அதன்படி இன்னைக்கு வரைக்கும் அது நீடிக்குது. அதுதான் உண்மை. அது காஷ்மீர் மக்கள் என்ன கேட்கிறாங்கன்னா, எங்களுக்கு பாகிஸ்தானோட இணையில ஆசை இல்லை, ஷேக் அப்துல்லா பாகிஸ்தானோட இணைய கூடாதுன்னே சொன்னாங்க. ஒண்ணு நாங்க தனியா இருக்கோம், இல்ல இந்தியாவோட இணைகிறோம். ஆனா இந்தியாவோட இணையறதுக்கு என்ன நிபந்தனை? எங்களுக்கு தன்னாட்சி கொடுக்கணும், நாங்க அட்டானமியோட இந்தியாவோட இணையணும்னு சொன்னாரு. அவங்க எதுவுமே தயாரா இல்லை. கடைசியா அவரை பிடிச்சு உள்ள போட்டோம்.
இப்ப இந்த பிரச்சனை தீராத பிரச்சனையை இந்த தீர்ப்பு தீர்க்க போகுதா? இல்ல, பிரச்சனை மேலும் முற்ற வைக்கணும். ஏன்னா இந்த காஷ்மீர் இணைக்கப்பட்டது விவாதிக்கல, காஷ்மீருக்கு இறைமையே இல்லைன்னு சொல்லிட்டாங்க. இத்தனை நாளைக்கும் அதை நம்பிக்கிட்டு இருந்தாங்க அவங்க. எங்கடா இறைமை இருக்குன்னு கேட்டா என்ன சொன்னாங்க? அதான் 370 இருக்குல்ல, 35 இருக்குல்ல. இப்ப 370 போச்சு, 35 போச்சு, எல்லா வேஷமும் எல்லா சாயமும் கறந்து போச்சு. இப்ப தெளிவா வெளிப்படையா வந்துட்டாங்க. இந்தியாவுல எல்லா மாநிலமும் எப்படியோ அப்படிதான் காஷ்மீர். அப்ப என்ன பண்ணுவாங்க? அங்க மாதிரி அங்க ஒரு மாநில அரசு தேர்ந்தெடுத்துங்க, அங்க முதலமைச்சர் வரட்டும், அமைச்சர்கள் வரட்டும், எல்லா போலீஸ் அதிகாரத்தை வச்சுக்கிடுங்க, இந்தியா சொன்னதை கேட்டு நடந்துட்டுங்க, அவ்வளவுதான். உங்களுக்கு தனியா பார்லிமெண்ட் போச்சு, எல்லாம் போச்சு, எல்லாம் முடிஞ்சு போச்சு. இதுதான் நிலைமை.
இல்லை, இந்த 370 இருக்கும்போது அவர்களுக்கு அந்த இறையாண்மையை முழுமையாக அந்த மக்கள் பயன்படுத்தி மகிழ்ச்சியாக இருந்தாங்களா?
இந்தியாவுக்கு ஒரு கான்ஸ்டியூண்ட் அசம்பிளி மாதிரி காஷ்மீருக்கு ஒரு கான்ஸ்டியூண்ட் அசம்பிளி. இந்த எந்த சட்டம் இயற்றினாலும் இந்திய அரசமைப்பு படி எதை இயற்றினாலும் அந்த போய் ஒப்புதல் வாங்கணும். ரெண்டு கான்ஸ்டியூஷன் இருக்கு, காஷ்மீருக்கு ஒண்ணு, இந்தியாவுக்கு ஒண்ணு. இந்த கான்ஸ்டியூஷனை காலப்போக்கில் என்ன பண்ணாங்கன்னா அந்த அசம்பிளியை கலைச்சிட்டாங்க. அதுக்கு பிறகு சட்டசபை முதலமைச்சர் தான். இப்ப இந்த 370ல மூணாவது பிரிவு ஒண்ணு இருக்கு. அந்த மூணாவது பிரிவு என்ன சொல்லுதுன்னா, 370 திருத்தணும் மாத்தணும்னா நீங்க காஷ்மீருடைய கான்ஸ்டியூஷன் அசம்பிளியை கேட்டுட்டு வரணும்னு சொல்லுது. இப்ப இல்ல, கான்ஸ்டியூஷன் அசம்பிளி இல்ல, இதுதான் காரணமா சொல்றாங்க. அதனாலதான் நம்ம சொன்னோம், இந்த 2019ல அமித்ஷா எடுத்த நடவடிக்கை fraud on the constitution நான் சொன்னேன். அரசமைப்பு பேரவை மீது செய்யப்பட்ட மோசடி, அரசமைப்பு சட்டத்திற்கு எதிரான ஒரு மோசடி. ஏன்னா அந்த சட்டப்படி கான்ஸ்டியூஷன் அசம்பிளி கேட்கணும், அந்த கான்ஸ்டியூஷன் அசம்பிளி இல்ல. இப்ப உச்ச நீதிமன்றம் சொல்லுது 370 டெம்பரரி, அது பர்மனன்ட் கிடையாதுங்கிறது. சரி, எதுவரை அது டெம்பரரி? அந்த கான்ஸ்டியூஷன் அசம்பிளி ஒத்துக்கிட்டாதான் டெம்பரரி, ஒத்துக்கலன்னா அது ஒத்துக்கிற வரைக்கும் இது நீடிக்கணும், பர்மனண்டா தான் இருக்கணும். அப்ப என்ன அர்த்தம்? அது இல்லைன்ன உடனே சட்டசபையை கேட்கணும். சட்டசபை இல்லை, சட்டசபை இல்லைன்னா முதலமைச்சரும் இல்லை. இவங்க என்ன பண்ணாங்க? மாநில ஆளுநர்கிட்ட கேட்டுக்கிட்டோம். அதாவது வலது கையை கேட்டுக்கொண்டு இடது கை செய்தது. அப்படிதான் இது நடந்துச்சு. இது மோசடி. அதை உச்ச நீதிமன்றம் இந்த மோசடியை ஏற்றுக்கொள்ளுது. என்ன சொல்றாங்கன்னா, 373 370ல மூணாவது பிரிவு பெருசுங்க. 370ஓட நோக்கம் என்ன? காஷ்மீரை இந்தியாவோட முழுசா இணைக்கணும், அதுதான் முக்கியம். அது சரிதான், தப்பு இல்லை. எனவே இந்த குறையெல்லாம் பெருசு கொடுத்தாங்க. இதுதான் ஒரு நீதிமன்றம் இப்ப சொல்லி உத்தரவு.
இப்போ 370 சட்டம் இப்போ நீக்கப்பட்டிருக்கு. இருக்கும்போது அந்த மக்கள் சந்தோஷமா இருந்தாங்களா? அதைத்தான் கேட்குறேன். அந்த ஆப்பிள் தேசம் வந்து
சரியான கேள்வி. இல்ல, அதான் நான் மீண்டும் மீண்டும் சொல்றேன், என்னைக்குமே அவங்க 370 வேணும்னு கேட்டவங்களும் இல்லை. கேட்டவங்க யாரு தெரியுமா? இந்தியாவுக்கு சார்பான அரசியல்வாதிகள் இருக்காங்க. ஃபரூக் அப்துல்லா, அவர் பையன் அவர் பேர் என்ன, உமர் அப்துல்லா, அவங்களுக்கு போட்டியா இருந்தாங்கல்ல முஃப்தி முகமது, மக்கள் ஜனநாயக கட்சி.
உமர் அப்துல்லா. உமர் அப்துல்லா. ஆமா.
இந்த கட்சிகள் நாங்க காஷ்மீர் உரிமையை பாதுகாக்கிறோம், ஆனா இந்தியாவோட இணைந்திருப்பதோட சேர்த்து பாதுகாக்கிறோம், ஐயோ இந்தியாவோட நீங்க எப்படியா இணைக்கலாம்னா அதை 370 இருக்குல்லன்னு சொன்னாங்க. ஒண்ணு. ரெண்டாவது, நம்ம இந்த சிபிஐ மாதிரி கட்சிகள் ஒரு வசனம் ஒப்பிப்பாங்க, காஷ்மீர் இந்தியாவின் பிரிக்க முடியாத பகுதி, இன்டெகிரல் பார்ட். நான் அடிக்கடி கேட்கறது, பிரிக்க முடியாத பகுதினா ஏன் மன்னர் கையெழுத்து வாங்குனீங்கன்னு கேட்கறது. கேட்க வேண்டியதில்லை, இந்தியாவோட பிரிக்க முடியாத பகுதி தான். மன்னர் சொன்னாதானே இணையுது, பிரிஞ்சிருந்தா தானே இணையுது, பிரியாம இருக்கிறது எப்படி இணைய முடியும்? இதை நான் எடுத்து காட்டுறது உண்டு. நான் என்ன சொல்றேன்னா, அவங்களுடைய அந்த பிரிக்க முடியாத பகுதிங்கிற வாதம் பண்றவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, மக்களுக்கு சமாதானம் சொல்றதுக்கு 370 இருக்கே, 370 பாதுகாக்கணுமே, இதான். அப்ப இந்தியாவிலையும் காஷ்மீர்ல இருக்கிற இந்திய ஆதரவு கட்சிகளுடைய முழக்கம் தான் 370 தவிர காஷ்மீர் விடுதலை இயக்கம், ஹுரியத் கான்பரன்ஸ், ஜம்மு காஷ்மீர் விடுதலை முன்னணி, இவங்க யாருக்கும் இந்த கோரிக்கை இல்லை. அதனாலதான் அவங்களுக்கு இது பெருசே இல்லை.
ம், ம். அதனால ராணுவ
370 இருக்கிற காலத்துல அவங்க சந்தோஷமா இல்லை, சந்தோஷமா இல்லை.
ஆ.
அதான் நான் முக்கியமா சொல்லுவேன்.
ராணுவத்தையும் அப்போதும் குவித்து வைத்திருந்தார்கள். சரி, இப்ப சிறப்பு சட்டங்கள் எதுவுமே இல்ல, ராணுவத்தை எடுத்துருவாங்களா?
ஆமா, அன்னைக்கும் ராணுவத்தை தூக்கி வச்சிருந்தாங்க, சிறப்பு அதிகார சட்டங்களை பூரா பயன்படுத்தினாங்க. ஃபரூக் அப்துல்லா போன்ற இந்திய தேசியத்தை தீவிரமா ஆதரிக்கக்கூடிய தலைவர்களை கூட புதிய சட்டங்கள்ல சிறையில வச்சிருந்தாங்க. சென்னையில ஒரு மாநாட்டுக்கு அப்துல்லா வர்றாரு, அதுக்காக அவர் உச்ச நீதிமன்றத்துக்கு போய் போட்டார். நீதிமன்றம் சொன்னிச்சு, இது ஒன்றும் அவசரம் இல்லை, எல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம். வீட்டு காவல்ல வைக்கிறாங்க, சிறையில வைக்கிறாங்க, இதுலயுமே உச்ச நீதிமன்றம் தலையிடல. இங்க வந்து அவர் பேசுறார் உண்மையிலேயே ஒரு மாநாட்டுல, நான் தான் அதுக்கு மொழிபெயர்ப்பேன். அவர் மிக தீவிரமா இந்தியாவை ஆதரிச்சு பேசி எனக்கு மொழிபெயர்க்கவே சங்கடமா இருக்குது, அப்படி பேசுறாரு. அவரை போய் உள்ள பிடிச்சி வச்சுட்டான். அவர் பையன் வீட்டு காவல்ல ஆண்டு கணக்கில் வச்சிருந்தான். காஷ்மீர் இதை பத்தி உச்ச நீதிமன்றம் ஒரு தீர்வுமே கொடுக்கலையே, எல்லாம் வீட்டு காவல்ல வச்சிருக்கிறான், எல்லாரையும் வச்சிருக்கிறான். ஒண்ணு சுருக்கமா சொல்ற பாருங்க, புரியணும்னா, பாலத்தீனத்தை இஸ்ரேல் எப்படி வச்சிருக்கோ அப்படிதான் காஷ்மீரை இந்தியா வச்சிருக்கோம். பாலத்தீனத்துக்கு ஒரு 370 கொடுத்தா திருப்பி அடைவாங்களா? அது மாதிரிதான் காஷ்மீரும் அப்படிதான் திருப்பி அடைவாங்க.
அப்படிதான் நீங்க பாக்குறீங்க. அப்ப 300 இல்லாத அதிகாரம் தான் இருந்திருக்கிறது, அதை இப்ப பறித்ததா அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிற அந்த அரசியலை வந்து நீங்க முன்னெடுக்கிறீங்க. இப்ப ஹரிசிங்கிற ஒரு தொடர்பே இல்லாத மன்னனுக்கு பிரிட்டிஷ் பரிசா கொடுத்தது தான் அந்த காஷ்மீர் அப்படின்னா, அப்ப பிரிட்டிஷ் ஹரிசிங் இந்த தலையீடு இல்லாமல் தனி தேசம், தேசிய இனமாக அது வரலாற்றில் இருந்திருக்கா காஷ்மீர்?
இந்த இந்தியா முழுவதையுமே நம்ம சொல்றது தானே, அவன் துப்பாக்கி முனையில பீரங்கி முனையில தான் இந்தியாவையே உருவாக்கணும். இந்தியா என்பது பிரிட்டிஷ் துப்பாக்கி முனையில் உருவாக்கப்பட்ட ஒரு கட்டமைப்பு. இது ஒரு தேசமே கிடையாது, ஒரு பொலிட்டிக்கல் ஸ்ட்ரக்சர், அவ்வளவுதான். இதுதான் வந்து தமிழ்நாட்டுல இந்தியாவுல முற்போக்கு இயக்கங்களுடைய பார்வையே இதுதான். இந்தியா துணைக்கண்டம் அப்படின்னு சொல்லுவாங்க, துணைக்கண்டம் பெரிய பரப்பு, அவ்வளவுதான். ஆனா இது ஒரு கட்டமைப்பு, ஒரு பொலிட்டிக்கல் ஸ்ட்ரக்சர். பிரிட்டிஷ்கார அவனுடைய பொருளியல் சுரண்டலுக்காகவும் அரசியல் ஆதிக்கத்துக்காக உருவாக்கும். அந்த கட்டமைப்புல எல்லாரும் சேர்ந்து போராடும். அது ஒரு இந்திய தேசிய உணர்ச்சியை இங்கு உருவாக்கணும். மற்றபடி அது வந்து இயல்பான ஒரு கூட்டு கிடையாது, இயல்பான இணைப்பு கிடையாது. அதான் ஒவ்வொரு இடத்துலயும் நமக்கு சிக்கல் வந்துகிட்டே இருக்கும். உங்களோட நமக்கே அப்படியே காஷ்மீருக்கு எப்படி இருக்கும்? அவங்க ஆசாத் காஷ்மீர் பாருங்க, இப்ப பண்ணிட்டு ஓடி போனவனுக்கெல்லாம் ஓட்டு உரிமை கொடுக்குறான். இப்ப காஷ்மீர் தேர்தலில் யார் ஓட்டு போடுவாங்க? பண்ணிட்டு வந்து ஓட்டு போட முடியும். என்ன நடக்கும் அப்படின்னா காஷ்மீர் மக்கள் நிலம் கொடுக்க மாட்டாங்க, அதுக்காக தான் 305. இப்ப அதையும் நீக்கிட்டான். இப்ப அம்பானி அதானிகள் மார்வாடிகள் தமிழ்நாட்டுல எப்படி நிலம் வாங்குறாங்கன்னா அந்த மாதிரி அங்க போய் வாங்கலாம், அங்க போய் தொழில் தொடங்கலாம். எல்லாம் முடிச்சுட்டான். அவங்களுக்கு அவங்க இறைமைங்கிறத அடியோட ஒழிச்சுட்டான்.
இல்லை, இப்போ வந்து காஷ்மீரில் வந்து இப்படி ஒரு சூழல், தனி தேசிய இனம், காஷ்மீர் காஷ்மீரிகளுக்கே போன்ற குரலை உங்களை போன்ற தேசிய இன சிந்தனையாளர்களும் இங்கு உள்ள பெரியாரிஸ்டுகளும் இது மாதிரியான குரலை முன்வைக்கிறீங்க. தேசிய கட்சிகள் யாரும் உங்களுடைய இந்த அரசியலை ஏற்றுக்கொள்வதில்லை. பெரியாரிஸ்டுகள் உங்களை போன்றவர்கள் மட்டும்தான் இதை நீங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. அவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, அவர்கள் என்ன கருத்து சொல்கிறாங்கன்னா, காஷ்மீர்களுக்கு இந்தியா இப்போ பாதுகாப்பு கொடுக்கலன்னா பாகிஸ்தான் மாதிரி ஒரு நாட்டில் தானே போய் இருக்கும். அந்த காஷ்மீர்கள் முஸ்லீம்களுங்கிற காரணத்துக்காக பாகிஸ்தானை விரும்பலையே, பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பை விட இந்தியா மாதிரி ஒரு ஜனநாயக நாட்டோட அவங்க இருக்கிற முடிவுங்கிறது நேரு எடுத்த முடிவு சரிதானே அப்படிங்கிற அரசியலை சொல்லியிருக்காங்க. நீங்கள் எப்படியோ இந்தியாவோட இணைஞ்சிருக்கு, இந்தியாவோட இணையலைன்னா பாகிஸ்தான் வந்து படையெடுத்து அவங்க பாதிக்க தானே பட்டிருப்பாங்க, அப்போ இந்தியா தானே அவங்கள காப்பாற்றி இருக்கு அப்படிங்கிற அரசியலை தேசிய கட்சிகள் சொல்கிறாங்க.
அதான் கழுகு வந்து கோழி குஞ்சை தூக்கிட்டு போய் பாதுகாக்குது, இல்லைன்னா பருந்து கொத்திட்டு போயிட்டு கழுகு தூக்கிட்டு போனிச்சான். கழுகுகிட்டையும் போக வேண்டாம், பருந்துகிட்டையும் போக வேண்டாம். அவங்களுக்கு நீங்க கொடுத்த உறுதிமொழி இருக்குல்ல, அது என்ன ஆச்சு? அதை காப்பாத்தணுமா வேண்டாமா?
அவங்க இப்ப அவங்க கேட்டாங்களா நாங்க உங்களோட இருக்கிறோம்னு கேட்டாங்களா? கேட்கலையே. நீங்க ராணுவத்தை வச்சுதான் இணைச்சு வச்சிருக்கீங்க. அவங்க ஒண்ணு பாகிஸ்தானோட இணையணுங்கிற கோரிக்கை அவங்களுக்கு கிடையாது. சில பேர் இருக்கிறாங்க, இருக்கலாம், இருக்கிறதுல தப்பு இல்லை. ஏன்னா ஐநாவுல போய் இந்தியா ஒத்துக்கிடுச்சு, இந்தியாவை பாகிஸ்தானாக அந்த மக்கள் முடிவு பண்ணி ஒத்துக்கிட்டீங்கல்ல, எப்படி ஒத்துக்கிட்டீங்க? அப்ப ஒத்துக்கிட்டதுனால அவங்க ஒரு சிலர் அப்படி கேட்கிறாங்க. ஆனா பெரும்பாலானவர்களுக்கு அந்த கோரிக்கை. அவங்க வந்து ரொம்ப முற்போக்கான சமய சார்பற்ற சிந்தனை கொண்ட ஒரு மக்கள் இல்லை. நல்லா புரிஞ்சுக்கிடணும். நயா காஷ்மீர்னு ஒரு திட்டமே உருவாக்கினார் ஷேக் அப்துல்லா. அதுக்கு அந்த மக்கள் ஆதரவு கொடுத்தாங்க. இவன் வந்து இந்த காஷ்மீர் போயிட்டு ஒரு படத்தை எடுத்து அவங்களை அவதூறு பண்ணி கிரிக்கெட் உட்பட எல்லாத்தையும் அவங்க என்ன பாகிஸ்தான் ஆதரவாளர்கள், இஸ்லாமியர்கள் எல்லாம் காஷ்மீர் ஆதரவாளர்கள், இது பாகிஸ்தான் ஆதரவாளர்கள், அவங்க ஒழுக்கம் கெட்டவர்கள் அப்படின்னு ஒரு படத்தை காட்டி எப்படி அந்த மக்கள் உன்னோட இருக்கிறதுக்கு ஒத்துக்குவாங்க? நீ அவங்களை இணக்கப்படுத்துறதுக்கு என்ன பண்ணிருக்கீங்க? அவங்களுக்கு ஒண்ணும் கிடையாது. ஏன் காஷ்மீர்ல இந்துக்களுடைய புகழ்பெற்ற ஒரு லிங்கம் இருக்குல்ல, பனிலிங்கம். இந்த பனிலிங்கத்தை கண்டுபிடித்தவர் ஒரு முஸ்லீம் ஆடு மேய்ப்பவர். அதை வைத்து பாதுகாத்திருந்த இஸ்லாமிய மக்கள் ஆண்டுதோறும் அங்கு போகக்கூடிய யாத்ரீகர்களுக்கு உணவு கொடுத்து தங்கு இடம் கொடுத்து விருந்தோம்புகிறவர்கள் காஷ்மீர் இஸ்லாமியர்கள். இவன் என்ன பண்ணா, இந்த பனிலிங்கத்தை சாக்கா வச்சு அங்க ஒரு இடத்தை நாங்க ஒரு இடம் கட்டுவோம், அப்பதான் அவங்க எதிர்த்தாங்க. எந்த சாக்கை வச்சாவது காஷ்மீருக்கு நுழைய பார்த்து நம்ம நிலத்தை பறிக்க பார்க்கலாம் என்று எதிர்த்தாங்க. அதுதான் உண்டை தவிர காஷ்மீர் வந்து அவங்களுடைய வாழ்க்கை என்பது அமைதியான வாழ்க்கை. ஒரு நேருக்கு என்னன்னா அவரே ஒரு காஷ்மீர் பண்டிட். பண்டிட்னா புலவர் இல்ல, பார்ப்பனர்னு அர்த்தம். காஷ்மீர் பண்டிதர். அவர் வந்து இந்த கோட்டு சட்டையில ஒரு ரோஜா பூ குத்திக்குவார். நாங்க அப்ப சொல்லுவாங்க, தினம் காஷ்மீர்ல இருந்து அவருக்கு ரோஜா பூ வருதுப்பாங்க. அந்த ரோஜா பூ அவர் இழக்க விரும்பல. ஆனா அந்த ரோஜா பூ பூ மட்டும் இல்ல, அதுக்கு முள்ளும் இருக்கு என்பதை அந்த மக்கள் நிரூபித்தாங்க. அந்த முள்ளு குத்திடுச்சு, அதான் இந்த பிரச்சனை.
கவித்துவ ஒரு அரசியல் விஷயத்தை கவித்துவமாக சொல்கிறீங்க, உங்களுக்கே உரிய சுவாரஸ்யமான நடையில். இந்த அரசியலமைப்பு சட்டம் உருவாகும் போது அம்பேத்கர் போன்ற முற்போக்காளர்கள், ஒரு ஜனநாயகத்தை விரும்பக்கூடிய ஆளுமைகளும் இருந்திருக்கிறாங்க. இப்போ பெரியார் போன்ற தலைவர்கள் தேசிய இன சிந்தனையில் மாறுபட்டு இருந்தாங்க இந்திய அரசியலிருந்து, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் கான்ஸ்டியூஷனில் அம்பேத்கர் மாதிரி தலைவர்கள் இருந்தபோது இந்த 370 காஷ்மீர் இணைப்பு குறித்து எந்த கருத்து சொல்லலையா?
முக்கியமான கேள்வி ஜீவா என்னன்னா, இந்த 370வது உறுப்பை எழுதுனவர் யார் தெரியுங்களா? நேருன்னு சொல்றாங்க, தப்பு. நேரு கொண்டு வந்து நிறைவேற்றினார். எழுதுனவர் கோபால்சாமி ஐயங்கார்.
கோபால்சாமி ஐயங்கார் யார் தெரியுமா? அம்பேத்கரோட மறைவுக்கு முன்ன இடம்பெற்றவர். அதுக்கு முன்னால் அவர் எங்க இருந்தார் தெரியுமா? காஷ்மீர் மன்னுடைய அமைச்சரா இருந்தார். யாரு? ஹரி சிங்குடைய மந்திரியா இருந்தவர் தான் கோபால்சாமி ஐயங்கார். அவரை விட்டுதான் இதை எழுத சொல்றாங்க, 370 எழுத சொல்றாங்க. அப்படிதான் கொண்டு வந்து நிறைவேற்றினாங்க. அதான் நான் முதல்லயே சொன்ன மாதிரி 370 வச்சு காஷ்மீரை மெதுவா உள்ள இழுத்துக்கிறது. இந்த உச்ச நீதிமன்றம் இன்னைக்கு தெளிவா சொல்லிடுச்சு, 370 எதுக்கு? இந்தியாவுல இரண்டரை கலக்கம், அது போதும் விட்டுருங்க, மற்றதெல்லாம் பெருசு இல்லைன்ட்டாங்க. நோக்கம் வெளிப்படுத்திட்டாங்க, அம்பலப்படுத்திட்டாங்க. 370 வந்து காஷ்மீருக்கு சிறப்பு அந்தஸ்து, காஷ்மீருக்கு சுயாட்சி, காஷ்மீருக்கு தனி, அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. அது வெறும் இணைக்கிறதுக்கு வழி இணைச்சாச்சு. அது ரொம்ப ப்ரொசீஜர் எல்லாம் பார்க்கறாங்க, விட்டுருங்கன்ட்டாங்க. முடிஞ்சு போச்சா? இப்ப வந்து அம்பேத்கர் என்ன பண்ணார்? இது முக்கியமான கேள்வி. நீங்க ஞாபகப்படுத்துறவங்களுக்கு, அம்பேத்கர் சட்ட அமைச்சர் பதவியிலிருந்து விலகும் போது சொன்ன 4 காரணங்கள்ல ஒரு காரணம் காஷ்மீர். ஞாபகம் வச்சுங்க. ஏன்னா அது காஷ்மீர் விஷயத்தை இன்னொரு விதமா பார்த்தார். ராணுவத்துக்கு ஏன் இவ்வளவு செலவு பண்றீங்கன்னு கேட்டார், அமைச்சரவையில கேட்டார். இல்லைன்னா காஷ்மீர் போயிடும், கையை விட்டு போயிடும். இந்த ராணுவத்தை வச்சுதான் காஷ்மீரை நம்மளோட வளர்ச்சி வளர்ச்சி வச்சுக்கணும். அப்ப சொன்னாரு, இது தேவையில்லாதது, ஏன் ராணுவத்தை பயன்படுத்தி ஒரு மக்களை ஏன் இணைச்சு வைக்கணும்? காஷ்மீர் பள்ளத்தாக்குல முஸ்லீம்கள் பெரும்பான்மையா இருக்கிறாங்க, பாகிஸ்தான்ட்ட விட்டுருவான்னு சொன்னார் அம்பேத்கர் சொன்னார்.
ஓ, பாகிஸ்தான்ல விட்டுருங்க, இல்ல இல்ல நமக்கு ராணுவ செலவு, அதனால பாகிஸ்தான்ல விட்டுருங்கன்னு சொன்னாரா?
பெரியார் சொன்னாரு, ஆமா ஆமா,
யார்? அம்பேத்கரே சொன்னாரு.
தொகை உட்பட சொன்னாருங்க. நான் அப்படி அறகுறையா சொல்லுவேனா? அவர் சொன்ன 4 காரணம் இருக்கு பாருங்க. அமைச்சரவையில சரியான அதிகாரம் இல்லை, ரெண்டாவது பிற்படுத்தப்பட்டோருக்கான ஆணையம் அமைக்கப்படல, இந்த இந்து கோட் பில்ல வந்து நிறைவேற்ற விடாம கெடுத்துட்டீங்க. அதுல 4வது காரணம் காஷ்மீர். காஷ்மீர்ல எதுக்கு ராணுவத்தை நிறுத்தணும்னு கேட்டார். அடுத்தது அப்ப நம்ம தந்தை பெரியார் கொடுத்த அறிக்கை தான் ரொம்ப முக்கியமானது. என்ன சொன்னார்னா, பாகிஸ்தான் கொடுத்துருக்கேன்னு நீங்க ஏன் சொல்றீங்க, அந்த மக்கள் விரும்பினா எது வேணாலும் முடிவு எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னார். இது பெரியார் இருந்த தெளிவு. காஷ்மீர் தமிழ்நாடு தமிழருக்கே தானே, காஷ்மீர் காஷ்மீர்களுக்கே தானே பெரியார் ஆதரித்தாரு. இதுதான் அவருடைய நிலைப்பாடு. அதனால வேண்டி ஜனநாயக சக்திகளை ஒத்துக்கொண்டதே இல்லை. ஜெயபிரகாஷ் நாராயண் போன்றவங்க இந்த கருத்தை முன் வச்சிருக்கிறாங்க, UCL அமைப்பெல்லாம் இதை முன்வைத்திருக்கிறாங்க. இவனுங்க கேட்கல அவ்வளவு.
ரொம்ப ஒரு ஒரு முக்கியமான அரசியல் இது. ஏன்னா காஷ்மீரை மையமாக வச்சு அந்த 47லேருந்து இப்போ வரையும் ஒரு மிகப்பெரிய அரசியல் நடந்துக்கிட்டு இருக்குது. அது தேசிய இன அரசியல் ரொம்ப வீரியமாக பேசுகிற மாநிலங்களில் தமிழ்நாடு முதன்மையானது. அதனால் காஷ்மீர் குறித்து அறிஞர் அண்ணா காலத்திலிருந்தே காஷ்மீருக்கு ஆதரவான குரல் வந்திருக்கு. பெரியார் அவருடைய பொதுவான தேசிய இன அரசியலில் கண்டிப்பாக காஷ்மீர்களுக்கு ஆதரவாக தான் எப்பயும் பேசிக்கிட்டு இருந்திருப்பாருங்கிறது நமக்கு தெரியும். அம்பேத்கர் குறித்து நீங்கள் சொன்ன தகவல் நுட்பமாக எல்லாரும் தெரிஞ்சுக்க வேண்டியது, பரப்பப்பட வேண்டிய தகவல். ஏன்னா அம்பேத்கருங்கிற பிம்பத்தை காமிச்சு தான் இன்றைக்கி டோட்டலாக ஏக இந்தியா, வலிமையான மத்திய அரசு, பெரியார் மாதிரி அம்பேத்கர் தேச துரோகி கிடையாது, அம்பேத்கர் ஏக இந்தியா விரும்பினவர், உங்களை மாதிரி பெரியார் மாதிரி தனித்தமிழ்நாடு கெட்ட தேச துரோகி கிடையாதுன்னு தொடர்ச்சியாக சொல்கிறாங்க. ஆனால் அம்பேத்கர் காஷ்மீர் குறித்து என்ன சொல்லியிருக்காருங்கிறது ரொம்ப அழுத்தமாக சொல்லியிருக்கீங்க. இது பரப்ப வேண்டிய செய்தி. இன்னொன்று, 2019 இது விவாதமாச்சு. பட்டியல் சமூகத்திற்கான இடஒதுக்கீடு இந்த 370 பிரிவினால் தடுக்கப்படுகிறது. இப்போ இந்த 370 நீக்குனா தலித் மக்களுக்கான இடஒதுக்கீடு கிடைக்கும். அங்கே வந்து இந்த சலுகை வந்து இவ்வளோ காலமாக தடுக்கப்பட்டிருக்கிறது. காஷ்மீருக்கான தனி அதிகாரத்தினால் தலித் மக்களுக்கான உரிமைகள் தடுக்கப்படுது, பெண்களுக்கான உரிமைகள் இது எல்லாமே காஷ்மீருக்கான தனி சட்டத்தால் தடுக்கப்படுது. இனிமேல் அந்த உரிமை கிடைக்கும், பெண்களுக்கும் தலித்துகளுக்கும் உரிமை கிடைக்கும்னு இந்துத்துவ அமைப்பு ஆதரவாளர்கள்லாம் சொல்கிறாங்களே, அது எப்படி பார்க்குறது நம்ம?
காஷ்மீர்ல வந்து நிலச்சீர்திருத்தமானாலும் இங்க நம்ம இங்க இருக்கிற மாதிரி தலித்துகள் தீண்டாமை அந்த மாதிரி ஒரு அமைப்பு அங்க இல்லை. ஏன்னா பெரும்பகுதி இஸ்லாமியர்களா இருக்கிறதுனாலையும் ஒரு முன்னேறிய சமூகம் அவங்க. கல்வியில வந்து நம்மளை விட அவங்க உயர்ந்த இடத்துல இருக்காங்க. இப்ப நம்ம இஸ்லாமிய பண்பாட்டிலேயே வந்து இந்த வரதட்சணை போன்ற கொடுமைகளுக்கு இடமில்லை. அதையும் மீறி வரலாம், இந்தியா போல வரலாம். இப்ப அவங்க சொல்றது என்னன்னா, அது என்ன வேணாலும் நாங்க அதுக்கான சட்டம் நாங்க ஏற்றுக்கிறோம், நீ சொல்லி நாங்க கேட்க வேண்டியது இல்லை. காஷ்மீர் நாளைக்கு சொல்லுமா மண்டல் குழுவெல்லாம் நீங்க செயல்படுத்தணும்னு சொன்னா இந்தியா ஏற்றுக்குமா? நீங்க காஷ்மீரை வந்து உங்க மட்டமா குறைவா பாக்குறாங்க. இவங்க வச்சு மேற்க பிரிட்டிஷ்கார வந்து காலனி நாடுகளை எல்லாம் நான் உங்களுக்கு நாகரிகம் சொல்லி கொடுக்குறேன்னு சொன்ன மாதிரி காஷ்மீருக்கு உங்க சமூக நீதி சொல்லிக் கொடுக்க பாக்குறாங்க. அது குறை இருந்தால் அது அவங்க கலைந்து கொள்வார்கள். காஷ்மீர் மக்களுடைய உரிமை. நீங்க கொண்டு போய் இடம் லெனின் சொன்னார்ல, தடியால் அடித்து கூட ஒருத்தரை சொர்க்கத்துக்கு அனுப்ப வேண்டாம்னு சொன்னார். சோசியலிசம் வேணும்னா அந்த மக்கள் முடிவு பண்ணட்டும்னு சொன்னார். அதுபோல நீங்க சொல்ற சமூக நீதி, இடஒதுக்கீடு எது வேணுமோ அதை காஷ்மீர் மக்கள் முடிவு பண்ணட்டும். நீங்க யார் அவங்க தலையில திணிக்கிறதுக்கு? காஷ்மீருடைய நிலைமைகளுக்கு எது பொருந்துமோ அதை செய்வாங்க. தமிழ்நாட்டுல நம்ம ஒரு இடஒதுக்கீடு வச்சிருக்கோங்க. மிசோராம்ல இதை ஒத்துக்குவாங்களா? மிசோராம்ல இருக்கிற பழங்குடி மக்களுக்கு வந்து இங்க கொடுக்குற அளவு கொடுத்தா போதுமா? தமிழ்நாட்டோட இடஒதுக்கீடு மேற்கு வங்காளம் ஒத்துக்குமா?
1% தானே தமிழ்நாட்டில்.
அதனால காஷ்மீருக்கு என்ன தேவையோ காஷ்மீர் சமூகத்தை பொறுத்து அவங்க தீர்மானிக்கணும், நீங்க ஏன் தீர்மானிக்கிறீங்க?
இல்லை, அது சரி. அப்புறம் இன்னொன்று சொல்கிறாங்க, அங்கே உள்ள காஷ்மீர் பார்ப்பனர்கள் பண்டிட்டுகள் அடித்து விரட்டப்பட்டாங்க, அதெல்லாம் தொடர்ச்சியாக நடந்தது, காஷ்மீரில் அவ்வளோ பெரிய கொடூரம் இருந்தது, நிறைய பேர் அடைக்கலமாகி டெல்லிக்கு வந்திருக்கிறாங்க, அதையெல்லாம் இங்கே யாருமே பேசுறதில்ல. காஷ்மீர் அரசியல்னாலே காஷ்மீரிகள் இஸ்லாமியர்கள் இப்படியான அரசியலாகவே இங்கே முன்னிறுத்தப்படுது. காஷ்மீர் பிராமணர்கள் பூர்வீக குடிகள் அங்கே அடித்து விரட்டப்பட்டார்களே, அதை பற்றிலாம் யாரும் பேசலை. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இனி சரி செய்யப்படுங்கிறாங்க.
பண்டிட்டுகள் வெளியேற்றம் அப்படிதான் வரலாற்று பேரு. Exodus of Pandit. இஸ்ரேல்ல வந்து 48ல நக்பாவில பாலஸ்தீனர்கள் நரவேட்டையாடி விரட்டப்பட்டார்கள். இஸ்ரேல் அதுக்கு என்ன பேர் கொடுத்திருக்காங்க தெரியுமா? Exodus of Palestine. அவங்களா விரும்பி வெளியே போயிட்டாங்க, ஓடி போயிட்டாங்களா, எங்களுக்கு நாடு வேண்டான்ட்டு. இங்க என்னன்னா இது எக்ஸோடஸ். அன்னைக்கு இருந்த ஆளுநராக இருந்தவர் திட்டமிட்டு ஜக்மோகன் நினைக்கிறேன், இவர்களை ஒரு இரவுல வெளியே போய் சொல்றார். இந்த பழியை இவங்க மேல போற சில வன்முறைகள் நடக்குது. ஏன் நடக்குதுன்னா இந்த பண்டிட்டுகள் முக்கியமான அரசு அதிகாரிகளா இருக்கிறாங்க. இப்ப ஆயுத போராட்டம் நடத்தக்கூடிய இயக்கங்கள் என்ன பண்றாங்க, இவன் காட்டி கொடுக்குறாங்க, துரோகம் பண்றாங்க. ஈழத்துல நடந்தது இல்லையா, வேற இடங்கள்ல நடந்தது இல்லையா, அது மாதிரி சில சம்பவங்கள் நடந்துச்சு. ஆனா அதற்கு காஷ்மீர் மக்கள் அனைவரையும் பொறுப்பாக்க கூடாது. அவங்க அன்னைக்கு ஏற்றுக்கொள்ளாத. இதுக்காக என்ன பண்ணாங்க, பருத்தம் இல்லாத விலகி இருக்க சொல்லிட்டு இந்த வெளியேற்றம். நான் இந்த காஷ்மீர் ஃபைல்ஸ் பற்றி விரிவா நான் பேசியிருக்கேன். அன்னைக்கு அதுக்கு யாருமே இவ்வளவு காலமும் இனக்கொலை என்று பேர் கொடுக்கல. இப்ப இந்த இவன் வந்து எடுத்தாங்க பாருங்க, காஷ்மீர் ஃபைல்ஸ் படம் எடுத்தாங்க. அந்த பாப்பா தான் இந்த பேர் கொடுத்தான். எக்ஸோடஸ்ங்கிறதையே மாற்றி ஜெனோசைடுன்னா. உடனே மோடி என்ன பண்ணாரு, இதுதான் உண்மையான படம், அது ஜெனோசைடு தான் எல்லாரும் சொல்லுங்க. ஏன்னா இவர் குஜராத்ல எப்படி ஜெனோசைடு பண்ணி காட்டினார்ல, அதனால அது ஜெனோசைடு கிடையாது. அவங்க வெளியேறி போனாங்க. காஷ்மீர் மக்கள் அவங்களை திரும்ப அழைக்கிறாங்க. காஷ்மீர் போராளி குழுக்கள் அவர்களுக்கு ஏற்பட்ட வன்முறைக்காக வருத்தம் தெரிவிச்சிருக்கிறாங்க. ஆனா அவங்க வரமாட்டேங்கிறாங்க. இப்ப வெளியூர்ல இருந்துகிட்டு ஓட்டு போற உரிமை கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்ப இந்த தீர்ப்பு அதையும் செய்யுது பண்டிட்டுகளுக்கு.
இல்லை, அவங்களால
பண்டிட்டுகளுக்கு இழைக்கப்பட்ட குறைந்த அநீதியை கூட காஷ்மீர் மக்கள் அதற்காக வருத்தப்பட்டாங்க. அது இனக்கொலை என்பதெல்லாம் பொய். அதற்கு அந்த ஒரு கட்டுக்கதையை உருவாக்குறாங்க, அந்த ஒரு உரையாடலை உருவாக்குறாங்க. அந்த கதையாடலை தான் ஒரு படத்தின் மூலம் உருவாக்குறாங்க.
கண்டிப்பாக காஷ்மீர் உருவான வரலாறு, அது யார் கையில் இருந்தது, யாருக்காக இவர்கள் அதை இணைத்தார்கள், யார் இங்கு மன்னர்களாக இருந்தார்கள், இதில் மதம் எந்த அளவுக்கு வந்தது, இதில் இவர்களுடைய நோக்கம் என்னவாக இருந்தது, இதை எப்படி புரிந்து கொள்ள வேண்டும், பிற மாநிலங்களிலிருந்து எப்படி புரிந்து கொள்ள வேண்டும், இந்த அரசியலை பிற மாநிலங்களோடு எப்படி ஒப்பிட்டு பார்க்க வேண்டும் என்பதெல்லாம் குறித்து ரொம்ப விரிவாகவும் நுட்பமாகவும் மக்களுக்கு புரியும்படியும் இந்த அரசியலை எடுத்து சொல்லியிருக்கீங்க. மிக்க நன்றி.
மிக்க மிக்க நன்றி ஜீவன்.